வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்புக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 14 லட்சம் சொல்லியிருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஏரியாவை சுற்றியுமே விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. நீங்கள் இந்த இடத்த கூட வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா பண்ணலாம். இல்லை நீங்கள் ரீசேல் பண்ணுறனா கூட பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா போர் இங்கே மூடி வச்சுருக்காங்க பாருங்கள், அது போரு. ஃபுல்லாகவே பாருங்கள் தென்னந்தோப்புகளாக இருக்குது சுற்றியும். இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இந்த இடத்த வாங்கி கூட கொஞ்சம் விவசாயம் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி மறுபடியும் ரீசேல் பண்ணுறனா கூட பண்ணலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா கூட பயன்படுத்திக்கலாம். சுற்றியும் பாருங்கள் தென்னந்தோப்புகளாக இருக்குது. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 14 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் துவரக்குறிச்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. போரு அது போக பார்த்திங்கன்னா மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. மண் தடம் தாங்க, பாதை தார் ரோடெல்லாம் இல்லை, மண் தடத்தில் தான் போகிறாப்புல இருக்கும். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுற்றியுமே ஊருக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குது. தென்னந்தோப்புக்கு மத்தியில் இருக்குங்க. இதுதாங்க ரோடு. இதில் இருந்துட்டு உங்களுக்கு மண் தடத்தில் போகிறாப்புல இருக்கும். ஊருக்கு மத்தியில் தென்னந்தோப்புகளுக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோ பார்த்தாவே தெரியும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 14 லட்சம் ஒரு ஏக்கரு. இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். 3 லட்சம், 4 லட்சம், 1.5 லட்சத்துக்கு கூட நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோங்க. இது மாதிரி எல்லாமே போட்டுட்ருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பக்கமும் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி லோ பட்ஜெட்டில் இருக்கிறத பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 45 சென்ட் இருக்குதுங்க. 1.5 ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 14 லட்சம் சொல்லியிருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.